அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, அந்த ஏக இறைவனினுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலைவரட்டுமாக. தினம்தோறும் மக்ரிப் தொழுகை முடிந்ததற்கு பிறகாக ஒரு சில நபி மொழிகளையும் அந்த நபி மொழிகளுக்கான விளக்கங்களையும் நாம் தொடர்ந்து அறிந்து வருகிறோம். அந்த அடிப்படையில் தற்பொழுது சஹீஹுல் முஸ்லிமில் 3562வது எண்ணில் பதியப்பட்டிருக்கிற செய்தியையும் அது தொடர்பான ஒரு சில விளக்கங்களையும் பார்க்க இருக்கிறோம். இந்த செய்தியினுடைய துவக்கத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களோடு சேர்ந்த சஹாபாக்களும் ஒரு பயணத்தில் சென்று கொண்டிருக்கிறார்கள். வழக்கமாக ஏராளமான பயணத்திற்கு செல்வார்கள். ஏதாவது போர்க்களங்கள் என்றால் அந்த பயணத்தை மேற்கொள்வார்கள். அது போன்ற ஒரு பயணத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களோடு சேர்ந்திருக்கக்கூடிய சஹாபாக்களும் பயணம் செய்து சென்று கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது சஹாபாக்கள் அந்த நிலைமையை பற்றி விவரிக்கும் போது, நாங்க பயணம் செஞ்சு போய்கிட்டே இருந்தோம். போகும்போது எங்களினுடைய எதிர் திசையிலிருந்து ஒரு மனிதர் வந்தார். அவர் பார்ப்பதற்கே மிகவும் ஏழ்மையான தோற்றத்தில், அவரினுடைய வாகனமும் எப்படின்னா ரொம்ப மெலிந்த ஒரு வாகனம், அதனால பயணமே செய்ய முடியாது. ரொம்ப கஷ்டப்பட்டு வந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு தோழரை பார்க்கிறார்கள் எதிர் திசையில். அந்த தோழரினுடைய நிலைமை எப்படின்னா, நமக்கு யாராச்சும் உதவி செய்ய மாட்டாங்களா, வாகனமும் சரியா இல்லை, அவரிடத்துல உணவும் கிடையாது, அவரினுடைய தோற்றமே காட்டி கொடுக்கிறது அவர் சாப்பிட்டு எத்தனை நாள் ஆச்சு, அவர் எந்த அளவுக்கு ஏழ்மையிலும் வறுமையிலும் இருக்கிறார் அப்படிங்கிறத காட்டுவதை போன்று அவரினுடைய தோற்றம் இருக்கிறது. அவர் நெருங்கி வந்து சஹாபாக்களை பார்த்து எதுவுமே கேட்கல. வாயை திறந்து எனக்கு உதவி செய்யுங்க, எனக்கு வாகனம் தேவைப்படுது, என்கிட்ட உணவு இல்லை அப்படின்னு எதுவுமே அவர் கேட்கல. அவரினுடைய கண்கள் பேசுகிறது. சஹாபாக்கள் சொல்றாங்க, அவர் எங்களை நோக்கி வந்து எங்களிடத்தில் பார்த்து கொண்டே இருந்தார், எங்களை பார்த்துக்கிட்டே இருந்தார். யாராவது நம்முடைய நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு தர்மம் செய்வாங்களா அப்படின்னு ஒவ்வொரு சஹாபியினுடைய முகத்தையும் பார்த்து கொண்டே இருக்கிறார். எப்படிப்பட்ட ஒரு பரிதாபமான ஒரு நிலைன்னு பாருங்க. பயணத்துல வராரு, எல்லாமே தீர்ந்து போச்சு, எல்லாமே தொலைஞ்சிருச்சு. அவரினுடைய வாகனமும் இருக்க இருக்க உடல்நிலை குன்றி கொண்டே வருகிறது. என்ன செய்யறதுனே தெரியல. வாகனம் இல்லாமல் பாலைவனத்தில் பயணிப்பது என்பது தற்கொலைக்கு நிகர். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறார். ரசூலுல்லாஹ் பார்த்துட்டு தம்முடைய தோழர்களுக்கு கட்டளையிடுகிறார், தோழர்களே, உங்களில் யார் அதிகப்படியான வாகனத்தை வைத்திருக்கிறீர்களோ அவர் தர்மம் செய்து விடுங்கள், யார் அதிகமான உணவுப் பொருட்களை வைத்திருக்கிறீர்களோ அவரும் தர்மம் செய்து விடுங்கள். ரசூலுல்லாஹ்வினுடைய கட்டளை. சஹாபாக்கள் பார்க்கிறார்கள், தம்மிடத்தில் ஒரு ஒட்டகம் அதிகமாக வைத்திருந்த ஒரு நபர் வாகனத்தை கொடுக்கிறார், உணவை அதிகமாக வைத்திருந்த ஒரு தோழர் தன்னுடைய உணவை கொடுக்கிறார். அந்த ஏழ்மையான நபர் சந்தோஷமாக திரும்பி சென்று விடுகிறார். இந்த தர்மத்தினுடைய சம்பவம் முடிஞ்சிருச்சு. ரசூலுல்லாஹ் திரும்பி சஹாபாக்களுக்கு அறிவுரை சொல்றாங்க, உங்கள்கிட்ட மேலதிகமாக ஏதாவது இருந்தால் அதை நீங்கள் பிறருக்கு கொடுத்து விட வேண்டும் அப்படின்னு ரசூலுல்லாஹ் தொடர்ச்சியாக எச்சரிக்கை செய்து கொண்டே இருக்கிறார்கள். சஹாபாக்கள் எப்படி நினைச்சிடறாங்கன்னா, நமக்கு தேவைக்கு போக ஏதாவது நம்ம வச்சிருந்தா அது ஹராமோ, அதுல நமக்கு உரிமை இல்லையோ அப்படின்னு சஹாபாக்கள் நினைக்கிற அளவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்தி சொல்லி கொண்டே இருக்கிறார்கள். சஹாபாக்களினுடைய மனப்பான்மை அந்த தர்மத்தை எடுத்துக்கிட்டோம்னா, இன்றைக்கு நம்முடைய சூழலை எடுத்து பாருங்கள். யாராவது ஒருத்தவங்க 2 வண்டி வச்சிருக்கணும் வைங்களே, இது நான் வேலைக்கு போறதுக்காண்டி வச்சிருக்கிற வண்டி, இது நான் வெளியே எங்கேயாவது பயணத்துக்கு போறேன், ஒரு டூருக்கு போறேன்னா அப்ப நல்ல மைலேஜ் கொடுக்கும், அதுக்காக ஒரு வண்டி வச்சிருக்கிறேன். இப்படி பல மக்கள் இன்றைக்கு 2 3 வாகனங்கள் எல்லாம் வைத்திருக்கிறார்கள். இப்படி வச்சிருக்கிற ஒருத்தர் உதவின்னு கேட்கும் போது அவர்கிட்ட இருக்கக்கூடிய மோசமான வாகனமாவே இருக்கணும், அதை கொடுப்பதற்கு மனம் வருமா? கொடுக்க மாட்டார். வாகனம் அப்படிங்கிறது இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அந்தஸ்தாக மாறிவிட்டது. அதை கொடுப்பதற்கு பலருக்கு மனம் வராது. சஹாபாக்கள் கொடுப்பதற்கு நேரிட்டார்கள். இன்றைக்கு இருக்கக்கூடிய வாகனத்திற்கு நிகரானது அன்றைக்கு இருந்த ஒட்டகம், அதை கொடுத்து தான தர்மங்கள் செய்தார்கள். இன்றைக்கு பல மக்கள் முன் வருவதே கிடையாது. இதை தாண்டி அடுத்த படிப்பினை என்ன தெரியுமா? தேவைக்கு அதிகமாக இருந்தால் மக்களுக்கு கொடுத்து விட வேண்டும். இன்றைக்கு யோசித்து பாருங்கள், நம்ம எல்லாத்தையுமே தேவைக்கு அதிகமாகத்தான் இருக்கிறது. எத்தனை ஆடைகள் வைத்திருக்கிறோம், தேவைக்கேற்ற மாதிரி ஆடைகள் வைத்திருக்கிறோம், அவ்வளவு ஆடைகள் அதிகம் அதிகமாக ஆடம்பரமாக வைத்திருக்கிறோம். இன்றைக்கு நம்மிடத்தில் இருக்கக்கூடிய ஏராளமான விஷயங்கள் தேவையை தாண்டியதாக இருக்கிறது. அதில் எத்தனை மக்கள் நாம் தான தர்மங்களை செய்து கொண்டிருக்கிறோம். இதற்கு காரணம் போதும் என்கின்ற மனம் பல மக்களிடத்தில் கிடையாது. ரசூலா சொன்னாங்க, யார் தெரியுமா செல்வந்தன்? காசு பணம் அதிகமா வச்சிருக்கிறார், சொத்து சுகம் நிறைய இருக்கு, இவருக்கு இல்லாத ஒரு செல்வமே இல்லை, இப்படி இருப்பவர் பணக்காரர் கிடையாது, இவர் செல்வந்தர் கிடையாது. வலாக்கின்ன கினன் நஃப்ஸ், யார் உள்ள அளவில் பணக்காரர் தெரியுமா? போதும் என்கின்ற மனம் இருந்தால் நீங்கள் தான் செல்வந்தர்கள். இன்றைக்கு பல மக்கள் தங்களிடத்தில் இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை வைத்து செல்வந்தர்களாக இருக்கலாம். ஆனால் மார்க்கம் காட்டிய அடிப்படையில் செல்வந்தர்களாக வாழ்பவர்கள் மிக மிக சிலர். போதும் என்கின்ற மரம் பண மக்களுக்கு கிடையாது. இருக்கக்கூடிய ஆடைகளை வச்சு போதும் நினைச்சுக்கிட்டு இருக்கிறோமா? இருக்கக்கூடிய பணம் அது போதும் நினைக்கிறோமா? வாகனங்கள் போதும் நினைக்கிறோமா? இன்றைக்கு ஏராளமான மக்கள் தங்களினுடைய பொருளாதாரத்தை பெருக்குவதை போன்று தங்களினுடைய பொருட்களையும் பெருக்கிக் கொண்டிருக்கிறார்கள். போதும் என்கின்ற மனம் இல்லாததற்கு மிகப்பெரிய உதாரணமாக நம்முடைய சமுதாயத்தை எடுத்துக்கொள்ளலாம். ஆக அன்பார்ந்தவர்களே, இனி வரக்கூடிய காலகட்டங்களில் அதிகம் அதிகமாக நம்மிடத்தில் நாம் சேர்ப்பதற்கு பதிலாக உலகத்தில் வீணாக நாம் பயன்படுத்துவதற்காக சேர்ப்பதை தாண்டி அதே சேமிப்பிலிருந்து நாளைக்கு மறுமைக்கு கொடுத்து உதவக்கூடிய நன்மக்களாக ரஹ்மான் நம்மில் ஒவ்வொருவரையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.